ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இனிப்பு பூந்தி. இதுக்கு 2 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது 250 கிராம் இருக்கும். அதை நல்லா சலிச்சுக்கணும். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் அதை சலிச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ண முடியும். டஸ்ட் இல்லாமல் இருந்தால் தான் பூந்தி சாஃப்டாகும், இல்லாட்டி நெரு நெருன்னு இருக்கும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு, ஸ்வீட்னஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சிட்டிகை வந்து சோடா உப்பு, கொஞ்சம் பொறு பொறுன்னு வரன்றதுக்காக கலருக்காக 2 சிட்டிகை மஞ்சத்தூள். நீங்கள் மஞ்சத்தூள் இல்லாட்டி ஃபுட் கலரும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வாடையெல்லாம் வராது. இப்போ இதை நல்லா கலந்துக்கிட்டு இப்போ எந்த கப்பில் நம்ம மாவு அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு கட்டி இல்லாமல் உடச்சி விட்டு கலந்துக்குங்க. விஸ்க் இருந்தால் விஸ்கை யூஸ் பண்ணி நீங்கள் கட்டி இல்லாமல் கலந்துக்குங்க. இப்போ ஒரு கப் தண்ணியை நான் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இப்போ இன்னொரு அரை கப் எடுத்திருக்கேன். அரை கப்பு ஃபுல்லாக ஊற்றலை, கொஞ்சமாக ஊற்றி தான் கலந்துருக்கிறேன். நீங்கள் மொத்தமாக ஊற்றிடாங்க, ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா பூந்தி வந்து உப்பி வராது, சப்பட்டை சப்பட்டையாக வந்துடும். இப்போ இதை ஃபுல்லாக கலந்தாச்சு. மாவு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு 2 சொட்டு மாவு விட்டிங்கன்னா மாவு எலும்பி வரணும். இப்போ பூந்தி போடுறதுக்கு எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. என்கிட்ட இருக்கக்கூடிய ஜல்லிக்கரண்டியை வச்சு இப்போ நான் வந்து பூந்தி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றி அதை கரண்டியில் லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா பூந்தி முத்து முத்தாக கீழே விழுகும். பார்த்திங்கன்னா பூந்தி உள்ளே போகாமல் அப்படியே உள்ளே போட்டோடனே எண்ணெயில் போட்டோடனே மேலே எலும்பி வந்துருச்சு. இதை ஒரு 10 செகண்டுக்கு மட்டும் நம்ம வேக விட்டால் போதும். அதுக்கு மேலே வேக விடக்கூடாது, பூந்தி சாஃப்டாக வராது. அதே நேரத்தில் நம்ம ஜீராவையும் உள்வாங்காது. அதனால் ஒரு 10 செகண்ட் வேக விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு அரிக்கரண்டியை வச்சு எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த மாதிரி அரிக்கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரே ஸ்டெச்சில் எல்லாத்தையும் எடுத்துட முடியும். இல்லாட்டி நம்ம பூந்தி எடுக்கிறதுக்குள்ளே மித்த பூந்திலாம் அடுத்து எடுக்கக்கூடிய பூந்திலாம் கருகி போயிடும். ஸோ ஒரே இதில் நம்ம எடுக்கிற மாதிரி எடுத்துடணும். ரொம்ப நேரம் வேக விட்டுறக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டாவது டிப்ஸு. அடுத்து என்கிட்ட இருக்கக்கூடிய மாவு பூரா நான் வந்து இதே லெவலுக்கு எல்லாத்துலேயும் ஊற்றிக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஊற்றும் போதும் கரண்டியை கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு ஊற்றணும். அப்போ தான் பூந்தி ஒன்றோட ஒன்று ஒட்டி விழுகாது. இல்லாட்டி பூந்தி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு அந்த ஷேப்பு வந்து நம்மளுக்கு முத்து முத்தாக கிடைக்காது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அதே மாதிரி ஒரு 10 செகண்ட் வேக விட்டு நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். பூந்தி ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதே நேரத்தில் சீக்கிரமாக சொதப்பக்கூடிய ஒரு ரெசிபியும் கூட. மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும், எண்ணெய் கரெக்டாக இருக்கணும், கரண்டியை கழுவிட்டு ஊற்றணும். இந்த மூணையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அப்புறம் சர்க்கரை பாகு, இது நாலாவது. இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பூந்தி கரெக்டாக முத்து முத்தாக நம்மளுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் என்கிட்ட இருக்க எல்லா மாவையும் நான் வந்து ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஜீரா பாகு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஜீரா பாகுக்கு வந்து எந்த கப்பில் மாவு அளந்தனோ அதே கப்பில் நான் 1.5 கப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணுன்னா நீங்கள் 2 கப்பு போடலாம். இல்லை இனிப்பு எனக்கு வந்து ஓரளவுக்கு நார்மலாக வேணும்னா நீங்கள் 1.5 கப்பு போட்டிங்கனாலே போதும்.
இப்போ பூந்தி எனக்கு ஒட்டி வந்ததே ஒரு 4-5 தான் ஒட்டி வந்திருக்கு. மித்ததெல்லாம் நல்லா முத்து முத்தாக வந்திருக்கு. இப்போ ஜீரா பாகு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. நீங்கள் இதில் வந்து குங்குமப்பூ சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாகு பதம் செக் பண்ணி பார்த்துடலாம். பிசு பிசுப்பாக வரணும், கம்பி பதம் தேவையில்லை. நீங்கள் கம்பி பதம் எடுத்திங்கன்னா பூந்தி வந்து ரொம்ப ஒரு மாதிரி கட்டி கட்டியாக வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஜீரா பாகில் இப்போ போட்டிருக்க பூந்தியை ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு நல்லா ஒரு மணி நேரம் ஊறினா பூந்தி தயாராகிரும். இப்போ அதுக்கு இடையில நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பையும் உலர் திராட்சையும் நம்ம வறுத்து அதில் போட்டுக்கலாம். முதல்ல முந்திரி பருப்பு போட்டுக்கிட்டேன். முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் உலர் திராட்சை போடணும், இல்லாட்டி உலர் திராட்சை வந்து கருகிரும். ஸோ முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டு இப்போ கொஞ்சம் உலர் திராட்சை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். உலர் திராட்சை நல்லா புஷ்ஷுன்னு பலூன் மாதிரி வர வரைக்கும் லைட்டாக நெய்யில் போட்டு வறுத்துட்டு இதை நான் பூந்தியில் கலந்துக்கிற போகிறேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் உலர் திராட்சை யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி வெறும் முந்திரி பருப்பு மட்டும் கூட யூஸ் பண்ணலாம். அந்த நெய்யோட அப்படியே நான் கலந்துக்கிட்டேன். அப்போ தான் அந்த நெய்யோட வாசமும் அதில் கிடைக்கும். நீங்கள் ஜீரா பாகு சேர்க்கும் போதே கூட நெய் சேர்க்கலாம். இப்போ பூந்தி நம்மளுக்கு முத்து முத்தாக தனித்தனியாக அப்படியே வந்திருக்கு. இது நல்லா ஊறிச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ஊறினா நம்மளுக்கு சுவையான பூந்தி தயார். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.